Welcome to Ceylon Voice செய்திகள். இது இலங்கையின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். உதய கம்பன்பில குறித்து புலனாய்வு பிரிவு விசாரணை. தமிழரசு கட்சியை ஏமாற்றிய முக்கிய உறுப்பினர்கள். பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இளைஞர்களுக்கு வாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். மட்டக்களப்பு புகையிரத கடவையில் விபத்து. இசாரா செவ்வந்தி தொடர்பில் செய்தி வெளியிட்ட ஊடகவியலாளர்களுக்கு எழுந்துள்ள சிக்கல். வடக்கு மனித புதைகுழிகள் குறித்து நீதி அமைச்சர் முன்வைத்த கருத்து. சிகிச்சைக்காக வந்த பெண்ணின் வாழ்வை சீரழித்த வைத்தியர், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி. ஈரானை தாக்க வேண்டாம், அமெரிக்காவுக்கு ரஷ்யாவின் எச்சரிக்கை. ஈரானின் முக்கிய பலத்தை தாக்கவுள்ள அமெரிக்க குண்டுகள், வெளியான திடுக்கிடும் தகவல். இனி விரிவான செய்திகள். களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி. கையூட்டல் மற்றும் ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றதனால் களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி அமைக்க முற்படுகின்றனர் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற விசேட செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். இதன்போது மேலும் கருத்து வெளியிட்டவர், இசைப்பிரியாவின் மரணம் மற்றும் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமானவர்கள் மற்றும் அதற்கு துணை நின்றவர்களுடன் தமிழரசு கட்சி ஆட்சி அமைக்கிறது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு என் மீது குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் சாணக்கியன் ராஜபக்சர்களுடன் கரம் கோர்த்து இருந்த நபர் முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமாக இருந்தவர்களுடன் யாழில் இவர்கள் ஒன்று சேர்ந்துள்ளார்கள். தமிழ் மக்களை ஏமாற்றும் சாணக்கியன் போன்றவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். கையூட்டல் மற்றும் ஊழல்களில் ஈடுபட்டவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டு வருகின்றனர். அதனால் தான் களவாணிகள் கூட்டு சேர்ந்து குட்டி சபைகளில் ஆட்சி அமைக்க முற்படுகின்றனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு தோல்வியின் பிதாவாக எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச மாறியுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எதிர்க்கட்சி தலைவராக கூட இருப்பதற்கு அவருக்கு தகுதி இல்லை எனவும் அமைச்சர் இராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிக்கு எதிராக செயல்படும் கருப்பு ஆடுகள் சி வி கே காட்டம். இலங்கை தமிழரசு கட்சிக்கு எதிராக சில கருப்பு ஆடுகளின் செயல்பாடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாகவும் அவை தொடர்பில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் எனவும் அக்கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். வலி வடக்கு பிரதேச சபையின் தவிசாளர் தெரிவு தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், வலி வடக்கு பிரதேச சபை விடயத்தில் தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தமது பணிப்புரைக்கு மாறாக செயல்பட்டமை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு செயல்பாடாகும். இதற்கு கட்சி சார்பில் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். இவ்வாறான நடவடிக்கைகள் ஏமாற்றத்துக்குரியது. எனினும் வலி வடக்கு பிரதேச சபையில் தவிசாளராக தெரிவு செய்யப்பட்டுள்ள தமது உறுப்பினர் தமிழ் தேசியத்தோடு ஒன்றிணைந்து செயல்படுவார் என குறிப்பிட்டுள்ளார். இசாரா செவ்வந்தி தொடர்பில் செய்தி வெளியிட்ட ஊடகவியலாளர்களுக்கு எழுந்துள்ள சிக்கல். கொழும்பு குற்றப்பிரிவுக்கு வாக்குமூலங்களை வழங்குமாறு இரண்டு ஊடகவியலாளர்களுக்கு கொழும்பு தலைமை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். பாதாள உலகக்குழு தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை தொடர்பாக தேடப்படும் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவரான இசாரா செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறியதாக கூறப்படுவது தொடர்பான அறிக்கையை தொடர்ந்தே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. சந்தேக நபர் இலங்கையை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறும் ஒரு கட்டுரை வெளியிடப்பட்டதை தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கனேமுல்ல சஞ்சீவவை சுட்டுக் கொன்றதற்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை வழங்கியதாக கூறப்படும் இசாரா செவ்வந்தியை கைது செய்வதற்கான தேடுதல் இன்னும் நடைபெற்று வருகிறது. பிப்ரவரியில் கொழும்பு நீதிமன்றத்துக்குள் நடந்த துப்பாக்கிச்சூடு தொடர்பாக துப்பாக்கிதாரி உட்பட பல சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பு புகையிரத கடவையில் விபத்து, ஒருவர் படுகாயம். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கூழாவடி பகுதியில் உள்ள புகையிரத கடவையில் காரொன்று புகையிரதத்தில் மோதுண்ட நிலையில் ஒருவர் படுகாயமடைந்திருக்கின்றார். கூழாவடியில் உள்ள புகையிரத கடவை புகையிரதம் செல்லும் நேரத்தில் மூடப்படாத நிலையில் அதன் ஊடாக கடக்க முனைந்த காரொன்று இவ்வாறு விபத்தில் சிக்கியிருக்கின்றது. இதன்போது காரினை செலுத்தியவர் படுகாயமடைந்துள்ள நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். புகையிரத கடவையில் கடமையாற்றும் புகையிரத கடவையாளர் இன்மையால் தொடர்ச்சியாக கடவை ஊடாக பயணிப்பவர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகி வருகின்றனர். இது தொடர்பில் பல தடவைகள் ஊடகங்கள் வாயிலாக கொண்டுவரப்பட்ட போதிலும் இதுவரையில் நடவடிக்கைகள் எதுவும் முன்னெடுக்கப்படவில்லை என ஊடகவியலாளர்களும் பொதுமக்களும் குற்றம் சுமத்தியிருக்கின்றனர். பிரபலமான வெளிநாடு ஒன்றுக்கு இலகுவாக செல்ல இலங்கையர்களுக்கு வாய்ப்பு, வெளியான மகிழ்ச்சி தகவல். நியூசிலாந்து விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் இலங்கையர்களுக்கு நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கின்றது. நியூசிலாந்துக்கு விசாவுக்கு விண்ணப்பிக்க விரும்பும் ஒன்பது நாடுகளைச் சேர்ந்தவர்களுக்கு வேலை விசா பெற எளிமையான நடைமுறைகள் அறிமுகம் செய்யப்பட்டுள்ளதாக நியூசிலாந்து குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. அதற்கமைய தகுதி விலக்கு பட்டியல் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் மதிப்பீட்டு புதுப்பிப்பாக வெளியிடப்பட்டுள்ளது. ஒரு விண்ணப்பதாரியின் தகுதிகள் அவர்களின் கல்வி வழங்குநரால் குறிப்பிடப்பட்டால் திறன் புலம்பெயர்ந்தோர் வகை அல்லது சில சிறப்பு வேலை விசாக்களுக்கு விண்ணப்பிக்க அவர்களுக்கு சர்வதேச தகுதி மதிப்பீடு தேவையில்லை. திறன் புலம்பெயர்ந்தோர் வகைக்கான தகுதி மட்டத்தில் அவர்கள் பெறக்கூடிய புள்ளிகளையும் இது தீர்மானிக்கின்றது. இதற்கு தகுதி பெற்ற நாடுகள் Ilangai, France, Germany, India, Italy, Singapore, தென்கொரியா, ஸ்வீடன் மற்றும் சுவிட்சர்லாந்து ஆகும்.
வடக்கு மனித புதைகுழிகள் குறித்து நீதியமைச்சர் முன்வைத்த கருத்து எதிர்க்கட்சி கண்டனம். வடக்கில் பல மனித புதைகுழிகள் இருப்பது வதந்திகள் என நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கயந்த கருணாதிலக்க கேள்வி எழுப்பியிருக்கின்றார். மண்டைதீவு மனித புதைகுழி உட்பட வடக்கில் உள்ள பல மனித புதைகுழிகள் குறித்து வெளியிடப்பட்ட தகவல்கள் வதந்திகளை அடிப்படையாக கொண்டவை என்றும் சரியான தகவல்கள் இல்லாமல் அரசு இவற்றின் மீது நடவடிக்கை எடுக்க தயாராக இல்லை என்றும் நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் இது தொடர்பில் கயந்த கருணாதிலக்க கருத்து தெரிவிக்கையில், போர் காலத்திலும் சரி போர் நிறைவுக்கு வந்த பின்னரும் வடக்கில் பல மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு தோண்டப்பட்டன. தற்பொழுது யாழ்ப்பாணத்திலும் ஒரு மனித புதைகுழி அடையாளம் காணப்பட்டு நீதிமன்றத்தின் உத்தரவுக்கமைய தோண்டப்பட்டு வருகிறது. ஆனால் போர் நடைபெற்ற காலத்தில் அடையாளம் காணப்பட்ட செம்மணி புதைகுழி தவிர வேறு எந்த புதைகுழி தொடர்பிலும் வடக்கு மக்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இந்த நிலையில் வடக்கில் பல மனித புதைகுழிகள் வதந்திகள் என்று நீதி அமைச்சர் ஹர்சன நாணயக்கார தெரிவித்துள்ளமையை கடுமையாக கண்டிக்கின்றோம். அவர் இதுவரை காலமும் தூக்கத்தில் இருந்தாரா? நீதி அமைச்சர் என்ற பதவி நிலையை மறந்து அவர் பொறுப்பற்ற விதத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அமைச்சரவையில் உள்ள அமைச்சர்கள் தொடர்பில் மீள்பரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். சிகிச்சைக்காக வந்த பெண்ணின் வாழ்வை சீரழித்த வைத்தியர், பிறப்பிக்கப்பட்ட உத்தரவு. நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்த சீதுவ பகுதியைச் சேர்ந்த பத்தொன்பது வயது இளம் பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்டுள்ள நீர்கொழும்பு மருத்துவமனையில் பணிபுரியும் வைத்தியர் நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் அடையாள அணிவகுப்புக்காக ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். அடையாள அணிவகுப்பின் போது சந்தேக நபரான மருத்துவரை இளம்பெண் அடையாளம் கண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி சந்தேக நபரை இம்மாதம் இருபதாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க நீர்கொழும்பு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். நீர்கொழும்பு மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் சிகிச்சை பெற வந்த இந்த இளம்பெண் அப்பொழுது மருத்துவமனையின் வெளிநோயாளர் பிரிவில் பணிபுரிந்த குறித்த வைத்தியரிடம் சிகிச்சை பெறும்போது இளம்பெண் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளானதாக கூறப்படும் சம்பவம் மார்ச் முப்பத்தி ஓராம் திகதி பதிவாகியிருக்கின்றது. அதன்படி மறுநாள் அந்த இளம்பெண் இந்த சம்பவம் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனையின் நிர்வாகத்திடம் முறைப்பாடு அளித்திருக்கின்றார். சந்தேகத்திற்குரிய வைத்தியர் தொடர்பாக நீர்கொழும்பு மருத்துவமனை மற்றும் சுகாதார அமைச்சு தனித்தனி விசாரணைகளை மேற்கொண்டதுடன் வெளிநாட்டு பயண தடையையும் விதிக்கப்பட்டது. மேலும் சந்தேகத்திற்குரிய வைத்தியர் சுமார் இரண்டு மாதங்களாக தலைமறைவாக இருந்ததுடன் பின்னர் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார். இதன்போது வைத்தியரை இரண்டு வார காலத்துக்கு விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டதுடன் அடையாள அணிவகுப்பின் பின்னர் மீண்டும் விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
ஈரானை தாக்க வேண்டாம், அமெரிக்காவுக்கு ரஷ்யாவின் எச்சரிக்கை. ஈரான் மற்றும் இஸ்ரேலுக்கு இடையிலான மோதல் தீவிரமாகியுள்ள நிலையில் அமெரிக்கா ஈரானை தாக்கக்கூடாது என ரஷ்யா எச்சரித்துள்ளது. அப்படி தாக்கினால் மத்திய கிழக்கு முழுவதும் நிலைமை சீர்குலைந்து விடும் என்றும் அது அணு அபாயத்தை ஏற்படுத்தும் என்றும் ரஷ்ய துணை வெளிவிவகார அமைச்சர் செர்கே ரயப்கோ தெரிவித்திருக்கின்றார். இது உலகையே உலுக்கிவிடும் ஒரு பாரிய தவறான கதை முடிவு என தெரிவித்திருக்கின்றார். இதே நேரத்தில் ரஷ்யா ஈரான் இடையே கடந்த ஜனவரியில் கையெழுத்திடப்பட்ட இருபது ஆண்டு மூலதன கூட்டுறவு ஒப்பந்தம் முக்கியமாகும். இதில் ஈரானுக்கு ரஷ்யா நேரடி இராணுவ உதவி அளிக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. இஸ்ரேலின் அணு நிலையங்கள் மீது நடத்தப்படும் தாக்குதல்கள் அணு காற்றழுத்தத்தையும் சுற்றுச்சூழலையும் பாழாக்கும் அபாயத்தில் உள்ளதாகவும் உலகமே அதனை உறுதியாக கண்டிக்க வேண்டும் எனவும் ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. இது புகுசிமா போன்ற பயங்கர விளைவுகளை உருவாக்கும் என ரஷ்ய வெளிவிவகார அமைச்சின் பேச்சாளர் மரியா சகரோவா தெரிவித்திருக்கின்றார். ரஷ்யா மோதலை முடிவுக்கு கொண்டுவர நடுவர் உரிமையை முன்வைத்துள்ளதாகவும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அதனை திறந்த மனதுடன் ஏற்கிறார் என்றாலும் ஈரானின் முழுமையான சரணடைவு வேண்டும் எனவும் கூறியுள்ளாராம்.